ஆன்மீக நண்பர்கள் மற்றும் என்னுடைய இந்த சேனலை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும் அபிராமி பட்டர் அருளிய Abirami Anthadhi பாடல்கள் அமுத Tamil பாடல் வரிகளால் அம்பிகையையே நேரில் காண வைத்தது. அபிராமி பட்டர் அமாவாசை அன்று பௌர்ணமி நிலவை மன்னனுக்கு காட்டியவர். அந்தாதி என்றால் இது ஒரு பாடலின் முடிவில் உள்ள எழுத்து அசை, சீர் அல்லது அடி அடுத்த பாடலின் தொடக்கமாக அமையும். அந்தம் என்றால் முடிவு மற்றும் ஆதி என்பது தொடக்கம் ஆகிய சொற்களின் சேர்க்கையால் உருவான இந்த பாட்டு வகை Abirami Anthadhi, கந்தர் அந்தாதி போன்ற பிரபலமான இலக்கிய படைப்புகளில் காணப்படுகிறது. அந்த வகையில் நான் ஒரு 100 பாடல்களை அன்னை அபிராமி மேல் இயற்றியுள்ளேன். அம்மை சிவகாமிக்கும் இது பொருந்தும். தற்கால இளைஞர்களுக்காக கவி புனைவு கடுமையான இலக்கண அமைப்பு இல்லாமல் பாடல்களை இயற்றியுள்ளேன். முதலில் ஒரு 4 பாடல்கள் பரீட்சார்த்தமாக வெள்ளிக்கிழமை தோறும் பதிவிட உள்ளேன். வரவேற்புக்கு தக்கவாறு இப்பணி தொடரும். ஆதரவு தந்து அம்பிகையின் அருளை பெற வேண்டுகிறேன். இது இரண்டாவது பதிவு. 6ஆம் பாடல் முதல் 13ஆம் பாடல் வரை பதிவு செய்துள்ளேன். அதற்கு விளக்கமும் அளித்துள்ளேன். வாருங்கள், பாடல்களை கண்டு ரசிப்போம்.
கயல்விழி தாழ்தாங்கும் தாழ் என் சிரசை செயல் நின்று நாடும் என்றும் உன் பெயரை வயல் நிறை களை கொண்ட காடாம் என் மனதை வார்கொண்டு இழுத்திடும் அடியார் தொண்டே பணியே.
அம்மா அபிராமியே, மீன் போன்ற கண்களை கொண்டவளே, உன் பாத கமலங்களை என் சிரசின் மேல் தாங்கி அபிராமி அபிராமி என்று தினம் உச்சரிப்பேன். என் மனமானது பயிரை வளர விடாமல் செய்யும் களை போன்ற அழுக்குகளை அதிகம் கொண்டுள்ளது. அப்படிப்பட்ட கேடுகள் நிறைந்த என் மனதை உன் கடைக்கண் பார்வை என்ற வார் கொண்டு இழுத்து பிடித்திட வேண்டும் தாயே.
பணியே பிறப்பிறப்பு வைபிரம்மனும் துணையே அவன் தன் வீணை கலைமகளும் அரியே ஆன ஆழ்கடல் துயிலனும் வணங்கும் பொறியே பொற்பாதம் துணையே பிறவிப்பிணி தீரவே.
பிறப்பு இறப்பு தீர்மானிக்கும் படைப்புக் கடவுளான பிரம்மாவும் அவன் துணைவியுமான ஆய கலைகள் 64 அள்ளித்தரும் பிரம்மநாயகியான கலைமகளும் ஆழ்கடலில் பள்ளி கொண்ட அனந்த சயனமான திருமாலும் உன் கமல பாதங்களையே துணையாக எண்ணி செயல்படுகின்றன. அப்பேற்பட்ட பெருமை மிக்க நீ பல பிறவிகள் எடுத்த என் பிறவி பிணியை தீர்க்க வேண்டும் தாயே. உன் பாதம் சரணே.
தீரவே தீதரவே தீ நடுக்கண் கொண்ட சிவபாதியே வாழவே மகிசனொளி நீலியே கரபிரம்ம கபாலியே சேரவே நின்பாத சிந்தூர கமலம்தனை மாறா மனம் கொண்டு நாடியே நின்றேன் நற்பேருறவே.
தீமைகளை அடியோடு அழிக்கும் நெற்றி நடுவில் தீக்கண் கொண்ட பெருமைமிக்க சிவனின் பாதி உடலில் பொருந்தி இருப்பவளே, நீலி என்னும் பெயர் கொண்ட கொடிய அரக்கனான மகிஷனை வதைத்து எல்லா உயிர்களுக்கும் ஆனந்தத்தை தந்த ஆனந்த வள்ளியே, கையில் பிரம்ம கபாலத்தை ஏந்தியவளே, அழகிய செந்நிறமுள்ள உன் பாதங்களை நாடி நான் நிற்கின்றேன். எல்லா நல்ல பலன்களையும் பேறுகளையும் நான் அடைய இதை தவிர எனக்கு வேறொன்றும் இல்லை.
உறவேயென உனை கொண்ட உயர்மலையோன் மனதே நிற்கும் பொன் நிகிழ் மலர் பூத்தவளே, முழுதே பாலமிர்த மழுப்பிள்ளைக்கு ஈந்தவளே, பொழுதே இது நான் உனைக் கண்ணாரக் காணவே.
அம்மா, என்ன உன் பெருமை! உயர்ந்த மலையில் தங்கி உலகை ஆளும் சிவபெருமான் உன்னை தன் உறவாக உயிராக கொண்டுள்ளார். பொன்னிறமான மலர்கள் போன்ற தனங்களைக் கொண்டவளே, அன்று சிறுபிள்ளையாய் ஞான சம்பந்தன் அழுது நின்றபோது பாலமுதம் தந்து பசி தீர்த்தவளே, உன் கருணையே கருணை.
காணவே கிடந்தேன் நடந்தேன் காலடி கிடந்தேன், ஓதவே எழுதா மறையின் பொருள் அறிந்திலேன். வேணவே வேண்டும் வரம் தரும் தாயே ஆனந்தமே, போகவே வேண்டாம் நீயும் எனைத் தவிர்த்தே.
அம்மா, உன்னை காண வேண்டும் என்று நான் பல நாள் உன்னை நோக்கி நடந்தேன். பல நாள் உன் நினைவாகவே கிடந்தேன். எந்த ஒரு வேதத்தையும் அதன் பொருளையும் நான் தெரிந்து வைத்திருக்கவில்லை. அதை கொண்டு உன்னை நான் வழிபட்டதில்லை. வரம் வேண்டி உன்னை வணங்கி நின்றவர்களுக்கு வேண்டியதெல்லாம் தருபவளே, எல்லையில்லா ஆனந்தமே, உன்னை நான் வேண்டுவது யாதெனில் எக்காலமும் நீ என்னை விட்டு அகலாதிருக்க வேண்டும் தாயே.
தவிர்த்தல் இயலுமோ தாயவள் திருவடியை, முடித்தல் வெண்காட்டு நடன ஈசன் மடியமர் வெடித்த ஐம்பூதம் அமர் வேத நாலாம் நாயகியை, நடித்து நெருங்கா நிலைகொள் நன் நெஞ்சே.
அம்பிகையே, உன்னுடைய திருவடிகளை தவிர்த்து நான் வாழுதல் இயலுமோ? வெண்காட்டில் அமர்ந்து ஆட்டுவிக்கும் ஈசன் மடிமேல் அமரும் அவரின் அன்புக்கு இனியவளே, வெடிக்கும் ஐம்பூதங்களின் வேதமாய் நின்று ஆட்சி செய்பவளே, நெஞ்சத்தால் உன் அன்பை பெற உள்ளன்போடு எந்த வகையான நடிப்பையும் காட்டாமல் நெருங்கி இருப்பேன் என்னாலும்.
நன்னெஞ்சாய் நாடினேன் உன் அடியார் திருவடியை, எந்நேரமும் எண்ணியே இருப்பேன் உன் பேரெழிலை. எண்ணமும் நீ எழுத்தும் நீ பண்ணிய புண்ணிய பலனே, உன்னையே தொழுதெழுவேன் உலகம் உள்ள வரையே.
மேற்கூறியபடி நான் தூய்மையான நல்ல உள்ளத்தோடு உன்னையும் உன்னை போற்றும் உன் அடியவர்களையும் எந்நேரமும் எண்ணியே வணங்கியே இருப்பேன். எண்ணமும் எழுத்துமான அம்மா நீயே என் புண்ணிய பலன். இந்த உலகில் உள்ள வரைக்கும் உன்னை மட்டுமே வணங்கி நான் வாழ்வேன்.
வரையே இல்லா வாகாய் காப்பவளே வனத்தியே, வழியென இல்லா வானம் வகுத்தவளே வளர் நிலவே, பொழியெழில் வனம் பூத்தவளே புவனம் காப்பவளே, ஆழி துயில் முகுந்தனுக்கு இளையவளே இனி நீயே.
அகிலமெல்லாம் காப்பவளே அழகின் எல்லையே பேரெழிலாலே, முடிவே இல்லா ஆகாயத்தை தோற்றுவித்தவளே நிலவொளியே, பூத்துக் குலுங்கும் மலர் வனமாயானவளே, புவனங்களைக் காப்பவளே, பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் திருமாலின் சோதரியே, எனக்கு என்றும் நீயே கதி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.